அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான இஸ்லாமிய பெருமக்களே, அல்லாமா இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா சூரா முத்தஃபிஃபீனில் அற்புதமான ஒரு ஆய்வு விளக்கத்தை கூறியிருக்கின்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை நம்பிக்கையாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய இரண்டு பாக்கியத்தை சொல்லி காட்டார். அதில் முதலாவது பாக்கியம் இன்னல் அபுரார லஃபீ நஈம், நிச்சயமாக நல்லோர்கள் ஆனந்தமான அற்புதமான இன்பம் தரக்கூடிய அந்த சொர்க்கத்தில் இருப்பார்கள். சொர்க்கத்துல சுப்ஹானல்லாஹ் சொல்லவே தேவையில்லை, அவர்கள் நதி சூழ இருப்பார்கள், முத்துக்களால் ஆன கோட்டைகளில் மாளிகைகளில் இருப்பார்கள். அவங்கள சுத்தி குழந்தைகள் ஓடுவாங்க, விளையாடுவாங்க. அதே போல எல்லோருமே வாலிபர்களாக இருப்பாங்க. அதே போல கண்ணழகிகள் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அந்த ஒரு அழகியினுடைய ஒரு காலு பூமியில காண்பிக்கப்பட்டால் முழு பூமியுமே வெண்மையாக வெளிச்சமாக ஆயிடுமா, அந்த அளவுக்கு அழகிகளாக இருப்பாங்களாம். இந்த நியமத்துக்கள்லாம் அல்லாஹ் தஆலா சொர்க்கவாசிகளுக்கு கொடுப்பான். அதே போல சொர்க்கவாசிகளுக்கு அருமையான விருந்து, விருந்தோபோதங்கள், அற்புதமான உணவு வகைகளை அல்லாஹ் தஆலா கொடுப்பான் என்பதெல்லாம் நம்ம குர்ஆன் ஹதீஸை பார்க்க முடியுது. ஆனால் அல்லாஹ் தஆலா இதை விட சிறந்த ஒரு நியமத்தை சொர்க்கவாசிகளுக்கு கொடுப்பேன் என்பதாக சொல்றான். அதுதான் என்ன? ருஇயத்துல்லாஹ், அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பாக்கியம். ரப்புல் ஆலமீன் தனக்கும் அடியார்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த திரையை அகற்றுவான். எல்லா அடியார்களும் நல்லடியார்களும் ரப்புல் ஆலமீனை பார்க்கக்கூடிய பாக்கியம். இந்த கண்ணுக்கு பாக்கியமே ரப்பை பார்க்கும்போதுதான் கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ், கண் குளிர்ச்சியே ரப்பை பார்க்கும்போதுதான் ஏற்படும். அதே போல ரப்புல் ஆலமீன் பேசக்கூடிய வார்த்தைகளே நம்முடைய காதுகளா நாம கேட்கும் போது ஆனந்தம் ஆனந்தம். சுப்ஹானல்லாஹ். கண்ணியமானவர்களே, அல்லாமா இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் மேலும் சொல்றாங்க, இறை மறுப்பாளர்களுக்கு ரப்புல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய ரெண்டு தண்டனைகளை பற்றி சூரத்துல் முத்தஃபிஃபீன்ல சொல்லும்போது முதலாவது மிகப்பெரிய தண்டனை என்னன்னு சொன்னா, அவர்கள் அர்ரப்பின் யௌமைதில் மஹஜூபூன், ரப்பை பார்ப்பதை விட்டும் தடுக்கப்படுவார்கள். ரப்பு அவர்களை பார்க்க மாட்டான், ரப்பை அவர்களால் பார்க்க முடியாது, ரப்பு அவர்களை பார்ப்பதை விட்டும் மறைத்துக் கொள்வான் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறி காட்டுகிறான். எனவே அல்லாமா இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, ரப்புல் ஆலமீன் அவர்களை சும்மா இன்னும் லசாலுல் ஜஹீம், பிறகு அவர்கள் நரகத்தில் தள்ளப்படுவார்கள். நரகத்துல கடுமையான வேதனை இருக்கு. ஆனால் ரப்புல் ஆலமீன் அந்த வேதனையை பெருசா அவங்களுக்கு சொல்லலை, அதாவது அதை முதலாவதாக சொல்லலை. முதலாவதாக அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய வேதனைகள்ல ரப்பை பார்ப்பதை விட்டும் தடுக்கப்படுவது, இரண்டாவதான் நரகத்தில் நுழைய வைக்கப்படுவார்கள் என்பதா சொல்றான். எனவே ரப்பை பார்ப்பதுதான் மிகப்பெரிய நியமத். எனவே அந்த நியமத்தை இறை நம்பிக்கையாளர்களுக்கு ரப்புல் ஆலமீன் வழங்க இருக்கின்றான். எனவே நாம் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எந்த முறையில் வாழ சொல்லியிருக்கின்றார்களோ அந்த முறையில் வாழ்ந்து இம்மையில் ரப்புடைய பொருத்தத்தையும் மறுமையில் ரப்புடைய ரூஇயத்தையும் பெறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.